இன்னைக்கு அகைன் ஒரு ஸ்பீடா ஒரு Revision பார்க்கலாம். அதாவது பொது தமிழ்லேருந்து 100 முக்கியமான கொஸ்டின்ஸ், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்தே எடுத்திருக்கேன். ஸோ செட் 3 இன்னைக்கு 100 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். வாங்க கொஸ்டினுக்கு போகலாம். முதல் கேள்வி, மரக்கலத்திற்கு தமிழில் வழங்கும் பெயர்களில் ஒன்று. விடை ஆப்ஷன் இ திமில். கிமு 10ஆம் நூற்றாண்டில் எவை தமிழகத்திலிருந்து அரசன் சாலமனுக்கு அனுப்பப்பட்ட பொருள்கள்? விடை ஆப்ஷன் பி யானை தந்தமும் மயில் தோகையும். ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி யார்? விடை ஆப்ஷன் இ வேலு நாச்சியார். உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள் எது? விடை ஆப்ஷன் ஏ சுழன்றும் ஏற்பின்னது உலகம். தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? விடை ஆப்ஷன் இ கதரின் வெற்றி. பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. சோ விடை பார்க்கலாமா? விடை ஆப்ஷன் பி அதாவது ஞான கண்ணாடி சமய நூல், வேத விளக்கம் உரைநடை வடிவிலான சமய நூல், தொன்னூல் விளக்கம் குட்டி தொல்காப்பியம், பரமார்த்த குரு கதை, நகைச்சுவை கதை நூல். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் பி தேவநேய பாவாணர். தே போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை எது? விடை ஆப்ஷன் ஏ குடிமக்கள் காப்பியம். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாமா? விடை ஆப்ஷன் சி அதாவது நட்சத்திர குழந்தைகள் PS Ramaiah, கணையாழியின் கனவு கல்கி, பிரபந்த கானம் மௌனி, கொலுபொம்மை நா பிச்சமூர்த்தி. மோகனா என்னும் பால சரஸ்வதி பரதநாட்டியத்திற்காக எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினார்?
விடை ஆப்ஷன் பி 7 வயதில். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் பி நா. முத்துசாமி. காந்தி மகான் கதை என்னும் இசை நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் சி கொத்தமங்கலம் சுப்பு. பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்னும் நூலின் எப்பகுதியில் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? விடை ஆப்ஷன் டி இரண்டாம் பகுதி. தண்டமிழ் ஆசான் என யார் யாரை பாராட்டினார்? விடை ஆப்ஷன் பி இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டினார். இஸ்லாமிக் கம்பர் என போற்றப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் டி உமறு புலவர். இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 தொகை நூல்களில் ஓங்கு என்னும் அடைமொழி பெற்ற நூல் எது? விடை ஆப்ஷன் டி பரிபாடல். இரட்டுற மொழிதல் என்பது? விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி ஒரு சொல் இரண்டு பொருள்பட அமைந்து வருதல் இரட்டுற மொழிதல். பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை பெயரில் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாவட்டம் எது? விடை ஆப்ஷன் பி திருநெல்வேலி. மடந்தை பருவத்தின் வயது என்ன? விடை ஆப்ஷன் சி 14 முதல் 19 வயது வரை. கலம்பகம் உறுப்புகள் யாவை? விடை ஆப்ஷன் சி 18. பொருந்தாத இணையை தெரிவு செய்க. விடை பாசவர், நெற்பவர். கூற்று 2ன்னு கொடுத்திருக்காங்க. அதாவது கம்பர் பிறந்த தேரெழுந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது. கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவர். இதுல எது சரி தப்புன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாமா? விடை ஆப்ஷன் சி கூற்று இரண்டுமே சரி. நான் ஏற்கனவே கம்பர் தனியாவே ஒரு டாபிக் கொடுத்திருக்கேன். வீடியோ லிங்க் செக் பண்ணிக்கோங்க. கூல வாணிகம் செய்தவர் யார்? விடை ஆப்ஷன் டி சீத்தலை சாத்தனார்.
அகநானூற்றில் பாலைத்திணை பாடல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளன? விடை ஆப்ஷன் சி 1, 3, 5, 7, 9, அதாவது ஒற்றைப்படை எண்களாக. அருவர் கிளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை எனப்படுபவள் யார்? விடை ஆப்ஷன் டி பிடாரி. கீழ்கண்ட நூல்களுள் எட்டுத்தொகை நூல் எது? விடை ஆப்ஷன் சி கலித்தொகை. ஸோ எட்டு தொகை நூல்கள் என்னென்னு ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம். குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை, பரிபாடல், புறநானூறு, பதிற்றுப்பத்து. பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் தொடரில் நூல் என்பது எந்த நூலை குறிக்கிறது? விடை ஆப்ஷன் பி நாலடியார். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை யாது? விடை ஆப்ஷன் ஏ 11. அதாவது 18 கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல்கள்னு பாத்தீங்கன்னா 11, அகநூல்கள் பாத்தீங்கன்னா 5, புறநூல்கள் பாத்தீங்கன்னா 1ன்னு சொல்லுவாங்க. இந்நிலையை சேர்த்தா புறநூல் 2. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை ஆப்ஷன் பி 38. ஸோ இன்னொரு தடவை ரீகால் பண்ணிக்கலாம். அதாவது அறத்துப்பால்ல பாயிரவியல் அதிகாரங்கள் 4, இல்லறவியல் அதிகாரங்கள் 20, துறவறவியல் அதிகாரங்கள் 13, ஊழியல் அதிகாரங்கள் 1. பொருட்பால்ல அரசியல் அதிகாரங்கள் 25, அமைச்சு இயல் அதிகாரங்கள் 32, ஒழிப்பியல் அதிகாரங்கள் 13. இன்பத்துப்பால்ல களவியல் அதிகாரங்கள் 7, கற்பியல் அதிகாரங்கள் 18. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து மேற்கண்ட பாடல்களில் அமைந்துள்ள மோனை சொற்களை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ மனிதரெல்லாம் மனோபாவம். வஞ்சகன் முதலைக் கண்ணீர் வடித்தான். இந்த உவமையால் விளக்கப் பெறும் பொருத்தமான பொருள் யாது? விடை ஆப்ஷன் சி பொய் அழுகை, பொய்யான் நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். கீழ்கண்ட உவமைக்கு பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக. உடலும் உயிரும் போல. விடை ஆப்ஷன் டி ஒற்றுமை.
பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தார். விடைக்கேற்ற வினா எது? கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். விடை ஆப்ஷன் பி கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? ஐம்பெருங்குழு என்பரேயாம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் யாது? விடை ஆப்ஷன் டி தொகைச்சொற்கள். கீழ்கண்டவற்றுள் வினையெச்சம் அல்லாத ஒன்றை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி மூடுபனி. நாற்காலி என்பது எவ்வகை பெயர் என கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ பொருட்பெயர். வா என்னும் வேறு சொல்லின் வினையாலணையும் பெயரை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் ஏ வந்தவர். ஓடு என்ற வேறு சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிந்து எழுதுக. விடை ஆப்ஷன் பி ஓடுதல். நொந்தான் சொல்லின் வேறு சொல் யாது? விடை ஆப்ஷன் ஏ நோ. சரியான வேறு சொல்லை காண்க. கொண்டிலன். விடை ஆப்ஷன் பி கொள். தே ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ கடவுள். இளம் பெயர் மரபு பிழை நீக்கி எழுதுக. யானை. விடை ஆப்ஷன் டி கன்று. மரபு பிழை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். விடை ஆப்ஷன் பி கூரை வேய்ந்தனர். பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி அடிமலர். பொருந்தா மரபுச் சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி பாலமூசு. அழுக்காறு உடையான் எதிர்ச்சொல் தருக. விடை ஆப்ஷன் சி பொறாமையற்றவன். உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அஃறிணை என்மனார் அவரல பிறவே இந்நூற்பா இடம்பெற்ற இலக்கண நூல் எது?
விடை ஆப்ஷன் சி தொல்காப்பியம்.
அகைன் இன்னொரு ஒரு பொறுத்துக பார்க்கலாம். இதுல திணையும் தெய்வமும் கொடுத்திருக்காங்க. ஸோ இது எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ விடை பார்க்கலாமா?
விடை ஆப்ஷன் ஏ, அதாவது குறிஞ்சி முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன். தம் வீரர்களுடன் போர்க்களத்தில் போரிடும் போது சூடும் பூ எதுவென அறிக. விடை ஆப்ஷன் சி தும்பைப்பூ. இந்திய நூலகவியலின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் சி முனைவர் ரா அரங்கநாதன். இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி எங்கு பாதுகாக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் பி கன்னிமாரா நூலகம். தெய்வமணி மாலை திருவருட்பாவில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி ஐந்தாம் திருமுறை. ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம் எது? விடை ஆப்ஷன் டி பனை மரம். உலகளாவிய தமிழர்கள் தம் வருவாயை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் தமிழை வளர்க்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவது எதை காட்டுகிறது?
விடை ஆப்ஷன் ஏ மொழிப்பற்றை காட்டுகிறது.
உடல் உறுதியாய் இருப்பதற்கு வாதம், பித்தம், சீதம் இம்மூன்றின் டேஷ் காரணமாகும். ஆப்ஷன் ஏ சமநிலை காரணமாகும்.
கால்நடைகளுக்கு ஊறு நேரா வண்ணம் வேலி கட்டி பாதுகாத்த இடங்களில் அமைந்த ஊர்கள் எவ்வாறு அழைக்கப்பெற்றன?
விடை ஆப்ஷன் பி பட்டி. எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதே சமத்துவமாகும் என்று கூறியவர் யார்?
விடை ஆப்ஷன் பி அண்ணல் அம்பேத்கர்.
தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் யார்?
விடை ஆப்ஷன் ஏ உ வே சாமிநாதர்.
இந்தியாவில் முதன் முதலாக தொழிலாளர் சங்கத்தை சென்னையில் துவக்கியவர் யார்? விடை ஆப்ஷன் பி திரு we Kalyana Sundaranar.
இதழ்களை குவிப்பதனால் பிறக்கும் எழுத்துகள் யாவை? விடை ஆப்ஷன் பி உ, ஊ, ஒ, ஓ, ஔ. தட்சிண சித்திரம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் பி மகேந்திரவர்மன்.
tamil நாடகத் தந்தை என போற்றப்படுபவர் யார்?
விடை ஆப்ஷன் பி பம்மல் சம்பந்தனார். மரபுக் கவிதையின் வேர் பார்த்தவர், புதுக்கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படும் கவிஞர் யார்? விடை ஆப்ஷன் டி அப்துல் ரகுமான். பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை யாருடைய படைப்புகள்?
விடை ஆப்ஷன் சி நா. பிச்சமூர்த்தி கவிதைகள்.
சேரமான் காதலி எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? விடை ஆப்ஷன் ஏ கண்ணதாசன். வருடம் பார்த்தீங்கன்னா 1980. பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது யாது? விடை ஆப்ஷன் ஏ சாகித்ய அகாடமி விருது. வருடம் பார்த்தீங்கன்னா 1969.
கல்லாத மூடரைக் காணவும் ஆகாது கல்லாத மூடர்சொல் கேட்கக் கடன் அன்று எனப் பாடியவர் யார்?
விடை ஆப்ஷன் பி திருமூலர். கல் மனதையும் கரைய செய்யும் பக்தி பாடல்களின் தொகுப்பு என புகழப்படும் நூல் எது?
விடை ஆப்ஷன் பி பிரச்சன்ய யாத்ரீகம்.
களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது எது? விடை ஆப்ஷன் பி தொழில் பாடல். எவரே புண்படாது உலகிற் புகலிடம் அடைந்தார் பாடலடிகள் இடம்பெறும் நூல் எது? விடை ஆப்ஷன் பி மனோன்மணியம். கலம்பகம் வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. விடை ஆப்ஷன் பி 96 சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. திருவிளையாடல் புராணத்தில் உள்ள காண்டங்கள் எத்தனை? ஆப்ஷன் பி 3. ஸோ திருவிளையாடல் புராணத்தில் உள்ள காண்டங்கள் என்னென்னு பார்க்கலாம். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம். சீரா புராணத்தில் உள்ள மொத்த விருத்தப்பாக்களின் எண்ணிக்கை எத்தனை?
விடை ஆப்ஷன் ஏ 5027. இஸ்மத் சந்நியாசி என்னும் பாரசீக சொல்லுக்குரிய பொருள் யாது? விடை ஆப்ஷன் டி தூய துறவி. இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்பெனப்படுவது பாடு அறிந்து ஒழுகுதல், அன்பெனப்படுவது தன் கிளை செறாமை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் பி கலித்தொகை. மலைபடுகடாம் நூலின் பாட்டுத் தலைவன் யார்? விடை ஆப்ஷன் பி நன்னன். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் யார்? விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். கம்பராமாயணத்தில் துன்புளதெனின் அன்றோ சுகமுளது என கூறுபவர் யார்? விடை ஆப்ஷன் பி ராமன். கீழ்காணும் 18 கீழ்கணக்கு நூல்களில் உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் எது? இது ரிப்பீட்டட் கொஸ்டின், அதனால உங்க எல்லாருக்குமே ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி திருக்குறள். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பேணித் தமரார் கொளல். விடை ஆப்ஷன் பி பெரியாரை. தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாம இப்பழமொழியின் பொருள் யாது? விடை ஆப்ஷன் சி நேரமின்றி உழைப்பது. பழமொழிகள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் இப்பழமொழி அமைந்த சரியான தொடரை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் ஏ, அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம். தன்வினை வாக்கியம் எது? விடை ஆப்ஷன் ஏ செங்குட்டுவன் தங்கம் வாங்கினான். tamil பாடத்தை முறையாக படி இத்தொடர் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ கட்டளை வாக்கியம். போட்டியில் நான் முதற் பரிசு பெற்றிருப்பதாக ஆசிரியர் கூறினார். எவ்வகை வாக்கியம் என்று கூறுக.
விடை ஆப்ஷன் டி அயற்கூற்று வாக்கியம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். விடை ஆப்ஷன் ஏ தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு எது? சரியான சொற்றொடரினை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. ஆப்ஷன் டி உயிரெழுத்துகள் 12ம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. பல்லாண்டு, முத்து, ஆமணக்கு, கொம்பு, அரசன் அகரவரிசைப்படுத்தி எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ அரசன், ஆமணக்கு, கொம்பு, பல்லாண்டு, முத்து. அகரவரிசைப்படுத்தி எழுதுக. விடை ஆப்ஷன் சி சிந்தனை, சுற்றம், செய்யுள், சேரலாதன், சோம்பல். ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி யாது?
விடை ஆப்ஷன் சி அம்பு.
ஒலிப்பு முறை அறிந்து சரியான பொருள் எழுதுக. ஊன் என்றால் ஊன் என்றால். விடை ஆப்ஷன் ஏ உணவு, இறைச்சி. உலை என்பதன் பொருள் யாது? விடை ஆப்ஷன் பி பிடரி மயிர்.
ஹாஸ்பிட்டல் என்ற சொல்லிற்கு நேரான தமிழ்ச்சொல் யாது?
விடை ஆப்ஷன் பி மருத்துவமனை.
ரேஷனல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக.
விடை ஆப்ஷன் ஏ பகுத்தறிவு. ஸோ ஏற்கனவே ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிவோங்கிறது 10th standard content ஃபுல்லாவே ஒரு வீடியோல கொடுத்துருக்கேன். ஸோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இடர் உற மறையோரும் எரி உரு மெழுகானார் என வரும் பாடலில் இடர் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? விடை ஆப்ஷன் பி இன்பம். பிரித்தெழுதுக. பாசிலை.
விடை ஆப்ஷன் ஏ பசுமை பிளஸ் இலை. பைங்கூழ் பிரித்தெழுதுக. ஆப்ஷன் டி பசுமை பிளஸ் கூழ். புதுக்கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ தா பிச்சமூர்த்தி. ஸோ எக்ஸாம் டைம்ல இந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு ரிவிஷனுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல இந்தியன் பாலிட்டிலேருந்து ஒரு டாபிக் பார்க்கலாம். Thank you.